வணக்கம், வாழ்க வளமுடன். இரவு நேரத்தில் கோயில் குளங்களில் நீராடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இது சரியா? காலை சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனத்துக்குள் பொதுவான இடங்களில் ஸ்நானம் செய்யலாம். பல காரணங்கள் கருதி நமது ரிஷிகள் நமக்கு இது போன்ற கட்டளைகளை சொல்லி சென்றார்கள். கோயில் குளத்தில் எக்காரணம் கொண்டும் நாம் சோப்பு போன்ற வஸ்துக்களை பயன்படுத்துவதோ நமது துணிகளை துவைப்பதோ கண்டிப்பாக கூடாது. சிலர் அந்த மாதிரி செய்யும் போது அந்த குளத்தின் புனிதம் கெடுகிறதுங்கிறது உண் உண்மை. ஏதாவது சில காரணங்களால் அந்த குளத்தில் நமது அங்கங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு மிகுந்த பக்தியுடன் கடவுள் சிந்தனையுடனும் மூன்று முறை மூழ்கி எழுந்துவிட வேண்டும். ஆலயத்திலோ புண்ணிய நதிகளிலோ நாம் செய்யும் ஸ்நானம் நமது புற அழுக்கை போக்குவதற்காக அல்ல என்று தெளிந்து நமது உள் வினைகளை போக்குவதற்கே என்று அறிந்து செயல்படுவது சிறந்தது. அதனால் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனத்துக்குள் பொதுவான இடங்களில் நீராடுதல்னு சொல்லும்போது ஆலய குளங்களிலும் பொதுவான இடம் அது. அந்த இடங்களில் கண்டிப்பாக இரவில் ஸ்நானம் செய்யக்கூடாதுங்கிறத இங்கே குறித்து காமிக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.